நிறைய பேருக்கு ஃபேஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தோம்னா, சின்ன சின்னதாக எனக்கு வந்து வாட்ஸ் வருதுங்க, மருக்கள் வருது. இது முகத்துலேயோ இல்லை கழுத்தை சுற்றி வருது, இல்லை உடல் முழுவதும் பேக்கில் வயிறு பகுதியில் நிறைய வருது, உள்ளங்கை உள்ளங்கால்லையும் வருது. இந்த வாட்ஸை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? நம்ம உடலில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து வாட்ஸாக நமக்கு உருவாகுது. இல்லை இன்ஃபெக்ஷன், ஸோ ஹெச்பிவின்னு சொல்லுவாங்க, ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ். இந்த வைரஸோட இன்ஃபெக்ஷன்னாலையும் நமக்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா அதை சரி செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மறு பிரச்சனையும் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இதை தாண்டி ஸ்பெஷலாக நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன் நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு பிளட் மருக்கள் நமக்கு இருக்குன்னா ஸோ பாடியில் இன்ஃபெக்ஷனாக இருக்கா இல்லை டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற இயற்கை மருந்துகளை எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைய ஆரம்பிக்கும்.
Purifier.
வணக்கம், நான் Dr.Nithya, Siddha physician. நிறைய பேருக்கு ஃபேஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தோம்னா, சின்ன சின்னதாக எனக்கு வந்து வாட்ஸ் வருதுங்க, மருக்கள் வருது. இது முகத்துலேயோ இல்லை கழுத்தை சுற்றி வருது, இல்லை உடல் முழுவதும் பேக்கில் வயிறு பகுதியில் நிறைய வருது, உள்ளங்கை உள்ளங்கால்லையும் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம முகத்தில் கழுத்துலலாம் பார்த்தோம்னா ஃப்ளாட் வாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை கால்களில் வரக்கூடியது பிளான்டார் வாட்ஸ். நிறைய பேருக்கு ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை ரொம்ப நேரம் காலில் வந்து டைட்டாக ஷூஸ் போட்டுட்ருக்குறோம், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வாட்ஸ் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வாட்ஸை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? நம்ம உடலில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து வாட்ஸாக நமக்கு உருவாகுது. இல்லை இன்ஃபெக்ஷன், ஸோ ஹெச்பிவின்னு சொல்லுவாங்க, ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ். இந்த வைரஸோட இன்ஃபெக்ஷன்னாலையும் நமக்கு ஏற்படலாம். காலில் ஏதோ சின்ன ஒரு ஓப்பனிங் இருக்குது, ஊண்டு இருக்குது, சின்ன சின்னதாக வெடிப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வழியாக நமக்கு இந்த இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு உடலில் சருமத்தில் இந்த வாட்ஸ் மரு இந்த பிரச்சனையை ஏற்படுத்துது. இல்லை ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, இந்த ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்குது இல்லைங்களா, ஒரு 45 இயர்ஸ்க்கு அப்புறம் பெண்கள் நிறைய பேருக்கு உடலில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் ஹார்மோன் சேஞ்சஸ்னாலையும் நமக்கு என்ன ஆகும்னா வாட்ஸ் ஏற்படுது. இந்த வாட்ஸை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? முக்கியமாக பெண்கள் நிறைய பேருக்கு இது இருக்குங்க. முகத்தில் திடீர்னு ஒரு மரு வந்துடுச்சு, கழுத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் கால் பாதங்களில் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. உங்களால் நடக்க முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியல, அங்கங்கே மறுத்து போகிற மாதிரியான ஒரு சென்சேஷன். நார்மலாக இருக்கக்கூடிய ஸ்கின்ல ரவுண்டாக சில இடங்கள்ல மட்டும் மறுத்து போன மாதிரி கை வச்சு நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா ரஃப்பாக இருக்கும், ரொம்ப வந்து சொர சொரப்பாக ரஃப்பாக ஒரு பல்ஜாக தெரியறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே உடலில் அந்த டெட் செல்ஸ் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடியது.
இல்லை நமக்கு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த வாட்ஸை எப்படிங்க சரி செய்யலாம், இதற்கு எக்ஸ்டர்னலாக ஏதாவது அப்ளிகேஷன் இருக்கா, ஹோம் ரெமெடிஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்திலே இருக்கக்கூடிய மருக்கள், இந்த ஸ்கின் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இது சரியாகணும்னா இஞ்சி சாறு அல்லது பூண்டு சாறு ரெண்டில் ஏதாவது ஒன்று கரெக்டாக அந்த வாட் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது நார்மலாக இருக்கக்கூடியது அப்படின்னா உதிர ஆரம்பிச்சிடும். ஒரு 2 வீக்ஸ் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உதிர ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நமக்கு இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்குது, சாலிசிலிக் ஆசிட் யூஸ் பண்ணி அதை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் நீங்கள் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்டை போயிட்டு அதை ரிமூவ் பண்ணுறது, சேஃபாக ரிமூவ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அப்போது இந்த ஹோம் ரெமெடிஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இஞ்சி சாரோ பூண்டு சாரோ பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா சிரட்டை தைலம் இருக்குங்க. இந்த சிரட்டை தைலம் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பெரும்பாலும் நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு சிரட்டை தைலம் மற்ற தைலங்களோடு சேர்த்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மரு இருக்கக்கூடிய இடத்துல கரெக்டாக அந்த சிரட்டை தைலத்தை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தொடர்ந்து ரெகுலராக நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மருவானது நமக்கு உதிர ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இல்லைன்னா இந்த அம்மான் பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூலிகை சாதாரணமாக அந்த தரையிலே அப்படியே படர்ந்து வளரக்கூடியது. இந்த அம்மான் பச்சரிசி அந்த பாலை வந்து அந்த வாட்டில் வந்து வச்சுட்டு வருவாங்க. மரு இருக்கக்கூடிய இடத்துல இந்த அம்மான் பச்சரிசி வந்து வச்சுக்கிட்டே வரும்போது, அந்த பாலை வச்சுக்கிட்டே வரும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது உதிர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு காலில் ரஃப்பாக ஒரு சர்ஃபேஸ் இருக்குங்க, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குப்பை மேனி இலை, வசம்பு, மஞ்சள் இது எல்லாமே நல்லா அரைச்சி கொஞ்சமாக வேப்ப எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்ஃபெக்ஷன் குறைந்து நார்மலாக சாஃப்டாக வர மாதிரி ஒரு ஸ்கின் நமக்கு வர ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ பாடியில் டாக்ஸின்ஸ் நிறைய இருந்தால் தான் சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மெலஸ்மா மங்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பிரச்சனையும், இல்லை வாட்ஸோ ஆக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய பிம்பிள்ஸ் வர்றது, பருக்கள் வர்றது, இதனோடு சேர்ந்து மரு வாட்ஸ் பிரச்சனையும் வர்றது எல்லாமே வர ஆரம்பிக்கும். இதை சரி செய்யறதுக்கு தான் ரெகுலராக நம்ம என்ன பண்ணணும்னா டீடாக்ஸ். ஸோ பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் கழிவுகளை நீக்கணும். முதல்ல நீங்கள் அதிகமாக உப்பு சேர்த்து சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த உணவு அந்த பழக்கத்தை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய உப்பு சேர்த்து சாப்பிடுவதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அசைவ உணவுகள் நிறைய சாப்பிட்டீங்கன்னா அதை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். பாடி வெயிட் எவ்வளோ இருக்கீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க.
பெண்கள் ஒரு சிலருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா, ஸோ சரியாக எனக்கு பீரியட்ஸ் வரல, சில மாதங்களாக வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் இந்த மருக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா அதை சரி செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மரு பிரச்சனையும் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இதை தாண்டி ஸ்பெஷலாக நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன் நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு பிளட் பியூரிஃபையர் நஞ்சு முறிவு சூரணம் நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி ஹெர்பல்ஸ் எல்லாமே மோர் தென் 20 ஹெர்ப்ஸ், 20க்கும் மேற்பட்ட மூலிகைகள் இருக்கக்கூடிய ஹெர்பல் டீடாக்ஸ் டீ இருக்குது. அதையும் நம்ம எடுத்தாலும் பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அப்போ மருக்கள் நமக்கு இருக்குன்னா ஸோ பாடியில் இன்ஃபெக்ஷனாக இருக்கா இல்லை டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற இயற்கை மருந்துகளை எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.